மகாபாரதத்தில் குரு மன்னருக்கு அடுத்தபடி அடுத்த வாரிசாக விஸ்வாமித்திரர் வரார். அவர் வந்து மன்னராக பதவி ஏற்கிறார். அப்படி ஏற்று இருக்கும்போது அவருக்கு என்ன ஒரு ஆசைன்னா, மன்னராக இருந்து இருக்கிறதுல எந்த பெருமையும் இல்லை, ரிஷி முனிவர்களுக்கு இருக்கிற சக்தி மாதிரி மன்னருக்கு கிடையாது, அதனால் நமக்கு இந்த மன்னர் பதவியே வேண்டாம், நம்ம ரிஷியோ முனிவராக ஆகலாம் அப்படின்னு சொல்லி காட்டுக்கு போய் கடும் தவம் பண்ணுறார். கடும் தவம் பண்ணுறதை பார்த்தோன்னே இந்திரன் நினைக்கிறாரு, ஆஹா இவர் வந்து பராக்கிரம சக்தி படைச்சவராச்சே, இவர் எல்லாத்தையும் முனிவரை தவம் இருந்து ஏதாவது வரத்தெல்லாம் பெற்றுட்டா நம்மளுடைய சீட்டு காலி ஆகிடுமே அப்படின்னு இந்திரன் நினச்சி இந்த தவத்தை எப்படியாவது கலைக்கணும் அப்படின்னு தன்னுடைய அவையில் இருக்கிற மேனகையை கீழே விஸ்வாமித்திரர் தவம் புரிஞ்சிருக்கிறத போய் எப்படியாவது கலைச்சி அதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி உலக அழகின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மேனகையை அனுப்புகிறார். உடனே அவர் இந்திரன் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் அவங்க கேட்கணும். உடனே பூமிக்கு வந்து விஸ்வாமித்திரர் காட்டில் தவம் இருக்கிறார், கடுமையான தவம். அந்த தவத்தை கலைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த தவத்தை கலைச்சிட்றார். அவருக்கு அந்த தவம் கலைஞ்சு அந்த பெண்ணை பார்த்தோன்னே மதிமயங்கிறாரு, தவம் கலைஞ்சிருது. உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறாங்க. குழந்தை ஒன்று உருவாயிடுது. இது என்ன எதிர்பாராமல் அவருக்கு அப்போ வரைக்கும் தன்னுடைய சுய சிந்தனை இல்லை. திடீர்னு அவனுடைய ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் இருந்து இந்த பொண்ணு வந்து நம்மளை கலைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி நீ எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி உதறிட்டு போயிடுறார். உடனே மேனகை வந்து என்ன செய்கிறார், குழந்தை அங்கேயே இருந்து குழந்தை ஒன்று பெண் குழந்தை பிறக்குது. உடனே மேனகை வந்து இந்திரன் சொன்னதுனால தான் வந்ததுனால உடனே அவளும் வந்து நமக்கு ஏன் அவரே போயிட்டார், நமக்கு என்ன, நமக்கு வந்த வேலை பூமியில் வந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி நதிக்கரையிலே விட்டுட்டு போயிடுறார். அங்கே சாகுல் பறவைகள்லாம் அந்த நதிக்கரையில் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இந்த குழந்தை வந்து இப்படி தனியாக கிடக்குதேன்னு சொல்லி தன்னை ரெக்கையை வச்சு தினம் தினம் அது வந்து அது பராமரிச்சுட்டு வருது அந்த சாகுல் பறவை. அப்போ அங்கே வந்து கண்வ முனிவர்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரமத்தில் ஒருத்தர் இருக்கார். அந்த முனிவர் என்னது இது ஒரு பறவை வந்து மூடி மூடி வைக்கிது என்னன்னு போய் பார்த்தா ஒரு பெண் குழந்தை. ஆகா, ஒரு ஆறறிவு இல்லாத அந்த பறவைக்கு கூட அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு என்ன இருக்குது, சரி நம்மளே எடுத்துகிட்டு போய் பெண் குழந்தை அழகாக இருக்குது நம்மளே எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாம் நம்ம குழந்தையா அப்படின்னு சொல்லி ஆசிரமத்துக்கு எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போயிட்டு சாகுல் பறவை வளர்த்ததுனால சகுந்தலை அப்படின்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சு குழந்தை நல்லா வளருது, நல்லா ஓரளவு நல்லா வளர்ந்து பருவம் மாதிரி வந்துடுறா. அப்போது வந்து துஷ்யந்தன் வந்து அந்த காட்டுக்கு வேட்டையாட வரான். துஷ்யந்தன் வந்து மானை விரட்டிக்கிட்டே வந்து வேட்டையாடி ஒரு மானை வந்து அம்பை எய்தி அம்பை எய்திட்டான். அது யாருடைய வளர்ப்பு மானுன்னா சகுந்தலையோடது. உடனே ஓடி போய் சகுந்தலையிட்ட போய் உட்காந்துருது. உடனே அந்த அம்பை எடுத்துட்டு மருந்தெல்லாம் போட்டு ஐயோ யார் இப்படி பண்ணதுன்னு சொல்லி இது பண்ணுற. அப்போ வந்து துஷ்யந்தன் அங்கே வந்துட்டு அவளை பார்க்குறான். பார்த்தோன்னா ஐயோ இவ்வளோ அழகாக இருக்காளே, இவளை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே சகுந்தலையோட தங்கிடுறான். இது கண்வ முனிவர் வந்து அங்கே இல்லை அப்போது ஆசிரமத்தில். அதனால் அவருக்கு தெரியாது. இவன் அங்கேயே தங்கி இருந்துட்டு அவளுக்கும் ஒரு குழந்தை உருவானே உடனே என்ன பண்ணிடுறாரு அவரு, நீ இங்கேயே இரு, நான் அரசவையில் போய் பேசிட்டு உன்னை வந்து கொன்னையும் குழந்தையும் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கு ஆதாரமாக ஒரு மோதிரத்தை, அரசவை மோதிரத்தை, சின்னம் போட்ட மோதிரத்தை சகுந்தலையிட்ட கொடுத்துட்டு போகிறார். அங்கேருந்து கண்வ முனிவர் வந்தோடனே என்ன அப்படின்னு கேட்டோன்னா உடனே இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லிடுறேன். சொன்னேன்னா ஐயோ சரி நீ நான் எல்லாரும் இவ்வளோ பெரிய தவறு நடந்துச்சே, சரி எதுக்கும் இந்த மோதிரத்தை பத்திரமா வச்சுக்கோ, உனக்கு காலம் வரும்போது நான் கொண்டு போய் அரசவையில் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த கண்வ முனிவர் சொல்லிட்டார். அப்போ வந்து கண்வ முனிவர் அது மாதிரி ஒரு இது தவம் புரியறதுக்காக எங்கேயோ வெளியில் போயிருக்கிற நேரம் இவ வந்து அரச துஷ்யந்தன் சொல்லிட்டு போனார் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் இவ வந்து நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், அரசவையில் ராணி மாதிரி நீ வாழலாம் அப்படின்னு. அதை நினச்சி கற்பனை பண்ணிக்கிட்டு ஆகா நம்ம மகாராணி மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ துர்வாச முனிவர் அங்கே வர்றார் கண்வ முனிவரை பார்க்க. என்னடா அது கண்வ முனிவர் அதில் வந்து ஒரு பெண் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, அம்மா கண்வ முனிவர் எங்கே எங்கேன்னு கேட்குறாரு. இவ வந்து மயக்கத்தில், அதாவது அரசவைக்கு போய் மகாராணி ஆகணும் அப்படிலாம் ஒரு கற்பனையோடு இருக்கும்போது இந்த துர்வாச முனிவர் கூப்பிட்றது அவளுக்கு காதில் விழலை. உடனே அவருக்கு தான் முனிவருக்கெல்லாம் உடனே கோபம் வந்துருமே. கோபம் வந்து நீ யாரை நினச்சிட்டு நீ இந்த மாதிரி மயக்கத்தில் இருக்கியோ அவரு உன்னை மறந்துடுவார் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன சாபம் விட்டானே துர்வாச முனிவர்லாம் சாபம் விட்டால் உடனே பழிச்சிடுமே. உடனே அங்கிருந்த துஷ்யந்தனுக்கு போய் சகுந்தலையை கூட்டு வரணும் கூட்டு வரணும் இருந்த வந்து அன்னியோடைய ஞாபகம் முடிஞ்சு போச்சு. உடனே என்ன பண்ணுறதுன்ட்டு உடனே அழுதுட்டுருக்கா. ஐயோ சாமிங்க தெரியாமல் நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு சாப விமோசனம் கொடுங்கன்னு சொல்லி காலில் விழுந்து அழறா. அந்த துர்வாச முனிவருக்கு பணிவிடையெல்லாம் எல்லாம் செய்கிறா. செய்கிறத பார்த்தோன்னே துர்வாச முனிவர், நான் விட்ட சாபத்தை ஒன்றும் பண்ண முடியாது, வேணா நீ அவர் கொடுத்த மோதிரத்தை நீ எடுத்து அணிஞ்சிட்டு அந்த எல்லைக்குள்ளே நீ போகும்போது திருப்பி அந்த நினைவெல்லாம் வந்துடும் அவருக்கு, அதனால் நீ கவலைப்படாத, நீ வந்து நீருடைய நல்லா வாழ்வ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவர் போயிடுறார். சரின்னு குழந்தையும் பிறந்துருது அவளுக்கு. பரதன் அப்படிங்கிற பேர் வைக்கிறார் குழந்தைக்கு. சரி இந்த குழந்தை ஓரளவு வளர்ந்தோடனே சரின்னு போய் நம்ம போய் அரண்மனையை போய் சேரும் அப்படின்னு சொல்லி கண்வ முனிவர் என்ன சொல்கிறாரு, நம்ம அரண்மனையை போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். சரின்னு பரதனை கூட்டிகிட்டு அவரு போகிறார். போகும்போது இந்த கடலில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த மோதிரம் என்ன பண்ணு கையில் தண்ணியை இது பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த மோதிரம் கைண்டி விழுந்துருச்சு தண்ணிக்குள்ளே. அப்போது அவருக்கு அந்த எல்லைக்கு போனால் நினைவு வரும்னா உடனே மறந்துடுது அவருக்கு சுத்தமாக. அதையும் மீறி உள்ளே விட மாட்றாங்க. அரண்மனைக்குள்ளே போகிறா. அங்கே போனோடனே அவருக்கு துஷ்யந்தனுக்கு சுத்தமாக நினைவே இல்லை. ஏன்னா மோதிரமும் காணா போயிடுச்சு. ஒரு தாய் நிராகரித்தா எவ்வளோ பெரிய இது கஷ்டங்கிறது அப்போவும் இருக்குது, இப்போவும் இருக்குது. உடனே என்ன பண்ணுறா, எல்லோரும் அடித்து விரட்டுறாங்க, நீ போ போன்னு. சரின்னு திருப்பி கண்வர் முனிவர்கிட்டே வராமல் அந்த பரதனை கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறா, அதே கொஞ்சம் இதில் காட்டில் வனத்தில் போய் தங்கியிருந்து அங்கே வேட்டையாடி ஏதோ பழங்கள்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே இருக்கான். அவனுக்கும் வில் வித்தை எல்லாம் கற்றுக் கொடுக்குறான். அவன் வந்து விளையாடுறான், மானெல்லாம் வேட்டையாடுறான், அப்படியே இருக்குது. அப்போ வந்து இந்த கடலில் வீரர்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த மோதிரம் வந்து அவருக்கு துஷ்யந்தன்கிட்ட கிடச்சிருது. கிடச்சோன்னே தான் அவருக்கு வந்து ஐயோ நம்ம சகுந்தலைன்னு ஒரு பொண்ணை நம்ம மனம் புரிஞ்சிக்கிட்டோமே, அந்த என்ன ஆச்சு, அவளுக்கு குழந்த பிறந்ததா என்னன்னு ஞாபகம் வருது. உடனே காட்டுக்கு வர்றார். காட்டுக்கு வந்து வேட்டையாட தான் வர்றாரு. எங்கே சகுந்தலை இருப்பா இருப்பான்னு நினச்சிட்டு வர்றார். வரும்போது என்ன ஆயிடுச்சு, அங்கே வந்து இந்த பரதன் வந்து நல்லா வேட்டையாடிக்கிட்டு இருக்கார். வேட்டையாடிட்டு இருக்கும்போது இவர் என்ன சொல்கிறாரு, வந்து யாருப்பா நீ இவ்வளோ பெரிய வீரனாக இருக்க, உனக்கு இவ்வளோ திறமையெல்லாம் இருக்குது, நீ யார் அப்படின்னு கேட்குறார். நானா அது மன்னர் துஷ்யந்தனோட பையன் அப்படிங்கிற. எப்போ நான் தான் துஷ்யந்தன் அப்படின்னு சொல்லி வாரி அணைச்சிக்கிட்டு பையனை கூட்டிகிட்டு சகுந்தலா இருக்கிற இடத்துக்கு, சகுந்தலை இருக்கிற இடத்துக்கு வர்றாரு. வந்துட்டு திருப்பி சரி நீ இப்படியெல்லாம் இது பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டியே, எனக்கு வந்து இந்த மறந்து போச்சு, இந்த மோதிரம் கிடைச்சோன்னு தான் எனக்கு வந்து உன்னுடைய நினைவே வந்தது, நீ வந்து அரண்மனைக்கு வா அப்படின்னு சொல்லி துஷ்யந்தனையும் துஷ்யந்தன் சகுந்தலை அந்த குழந்தையும் கூட்டிகிட்டு பரதனையும் கூட்டிகிட்டு வர்றார். வந்து அரசவையில் வந்து இது மாதிரி சொல்கிறார், நீங்கள் வந்து இதனால தான் நம்ம ஏதோ சாபத்தினால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. அதனால உங்களுக்கு வந்து இது மாதிரி ஒரு அந்த காலத்தில் மகா நேர்மையாக இருக்கிற மகா பாரம் வாழ்ந்த காலத்துலேயே இப்படியெல்லாம் நடந்திருக்கு. ஒரு தாய் நிராகரித்தா என்ன ஆகும், தந்தையாவது நிராகரிக்கலாம், ஆனால் தாய் நிராகரித்தா அந்த குழந்தையோடைய வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு எவ்வளோ பெரிய கஷ்டப்படணும் அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. அதனால அவர் வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் தாய் மட்டும் நிராகரிக்கக்கூடாது ஒரு பெண் குழந்தைய. ஆண் குழந்தைனாலும் சரி தான், பெண் குழந்தைனாலும் சரி தான். ஆனால் பெண் குழந்தையை நிராகரித்தா அதிகமான பாதிப்பு பெண் குழந்தைக்கு ஏற்படும் அப்படிங்கிறது இந்த கதை மூலயமா நமக்கு தெரியுது. அதனால் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஒரு தாய் மட்டும் அதுவும் பெண் குழந்தையை நிராகரிக்கவே கூடாது. அதுக்கப்புறம் ஒரு அபலை மாரி தான் அவள் அலையணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலிமா இப்போ எல்லாருக்குமே தெரியுது.